சேத்ரா பட்டி இதுதான் அந்த மெயின் ஜங்ஷன் ஏரியா. இங்கே இறங்கி விட்டால் கூட போதும். இதில் அந்த சந்துக்குள்ளே போனீங்கன்னா நிறைய ஹோட்டல்ஸு, ஹாஸ்டல்ஸ் இருக்குது. வணக்கம் நண்பர்களே, இந்த நிகழ்ச்சியில் இப்போ நம்ம தங்கியிருந்த ஹாஸ்டல் அட்ரஸ் பற்றிய விஷயங்களை இதில் கொடுத்துட்றேன். இந்த ரேம்ப்ளர் ஹாஸ்டலுடைய அட்ரஸ், ஃபோன் நம்பர்லாம் அதை கொடுத்துருக்குறேன். ஸோ இங்கே தங்கி இருந்துட்டு இங்கே தான் நம்ம சுற்றி பார்க்குறதுக்கு ஆயிரம் ரூபாய் நேபாளி பணத்தில் புக் பண்ணி கொடுத்துட்டோம். ஸோ இன்றைய தினம் வந்து நம்ம வந்து நேபாள் முழுக்க, அதாவது பசுபதிநாத் கோயில் உட்பட சுற்றி பார்க்க போகிறோம். டிஃபனை முடிச்சிட்டோம். இதோ சுற்றி பார்க்க கிளம்பிட்டோம். உங்களின் பார்வையில் இன்று ஒரு தகவல் த்ரீ சிக்ஸ்டி. இந்த பெட்ரோல் பங்க் பக்கத்தில் இருந்தால் அந்த டிராவல்ஸ் பஸ் கிளம்புது. லோக்கல் சைட் சீயிங்கு. இதுக்கு பேர் வந்து நேவா பெட்ரோல் பம்ப். ஸோ இந்த நேவா பெட்ரோல் பம்புக்கிட்ட வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். பஸ் வந்துருச்சு. ஸோ அந்த பஸ்ஸில் நம்மளுக்கு முன்னாடி நிறைய பேர் வெவ்வேறு ஹோட்டல்லேருந்து ஏறி வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ நம்பர் கொடுத்தா புக் பண்ணி கொடுத்துட்றாங்க எல்லா ஹோட்டல்லையும். ஸோ இப்போ ஏறக்கூடிய இவங்க வந்து இங்கே மலேசியாவிலேருந்து வந்திருக்கிறாங்க. அவங்க கேட்டேன், அப்புறம் சொன்னாங்க. பஸ்ஸிலே வந்து சுற்றி காட்டுற கைடு ஒரு பொண்ணு இருந்துச்சு, ரொம்ப சின்ன பொண்ணாக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு நம்ம வந்து இந்த Pasupatinath temple அதுக்கு போக போகிறோம். ஸோ அந்த கோயில் வித்தியாசமாக இருந்துச்சு. வாங்க அந்த கோயிலை பார்க்கலாம். பசுபதிநாத் மந்திர். ஸோ இதுதான் இந்த பசுபதிநாத் அந்த கோயிலுடைய நுழைவாயில். இந்த கோயிலில் உள்ள அந்த சிவலிங்கத்தை பார்க்கும்போது வித்தியாசமாக இருந்துச்சு. சிவலிங்கம், அந்த சிவலிங்கத்துடைய நான்கு புறங்களையும் சிவனுடைய முகம் இருந்துச்சு. ஸோ புறாக்கள் கூட்டம் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. இதோ கோயிலுடைய அந்த சன்னதிக்குள்ளே போகிற பாதை. இது வரைக்கும் தான் நம்ம வீடியோ எடுக்க முடியும், உள்ளே போய் எடுக்க முடியாது. கோயிலுக்கு போயிட்டு வெளியே வந்தோடனேயே அங்கே ஒரு நதி ஒன்று ஓடிச்சு. அது பக்கத்தில் போனோடனே எனக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. நம்ம ஊர்களில் கோயில் பக்கத்தில் யாராவது இறந்துட்டா கூட அந்த தெருவில் உடனே கோயில் நல்லா சாத்திடுவாங்க. ஆனால் இங்கே கோயில் பக்கத்திலேயே ஆறு ஓடுது. பிணத்தை அங்கே வச்சு தான் குளிப்பாட்டுறாங்க. ஸோ அது பக்கத்துலேயே எரிக்கிறாங்க. தலைக்கு இந்த மொட்டை அடிக்கிறது அந்த ப இதை கூட அது ஓரத்தில் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது பாருங்கள், எரிஞ்சிக்கிட்டு இருக்கு. நம்ம ஊர் பக்கத்தில் கோயில் பக்கத்தில் பாடி கொண்டு வர விட மாட்டாங்க. இப்படி கோயில் பக்கத்தில் சின்ன ஒரு ஆறு மாதிரி ஓடுது. பாடி எரிக்கிறாங்க. அந்த பக்கம் குளிப்பாட்டிட்டு இருக்கிறாங்க.
இப்படி ஒன்று இல்லை ரெண்டு இல்லை, நிறைய பாடி அங்கே எரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்த பக்கம் கோயில், இந்த பக்கம் அப்படி எரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க பாருங்கள். கோயில் உள்ள அந்த சிம்மம் சிற்பங்கள்லாம் ரொம்ப அழகாக தத்ரூபமாக இருந்துச்சு. நம்ம ஊரில் செய்கிற மாதிரி ஒரு சிரத்தையோடு பண்ணியிருக்காங்க. கோயிலுடைய அந்த வெளிப்பக்கம் ஃபுல்லாக உங்களுக்கு காட்டுறேன். இதில் நல்லா பரவாயில்லாமல் கூட்டம் இருந்துச்சு. நல்லா பாருங்கள். இங்கே ஒருத்தர் வந்து அனுமார் வேஷம் போட்டிருக்கிறாரு. அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு ஃபோட்டோ எடுக்கிறாங்க, பணம் கொடுக்குறாங்க. எல்லா ஊர்லேயும் இந்த பழக்கம் இருக்குது போலுக்கு. இங்கே பூரா வந்து கடைகள்லாம் அந்த பக்கம் இருக்குது. இங்கே கோயிலை தரிசனம் முடிச்சுட்டு இப்போ வெளியே வந்துட்டோம். இப்போ அப்படி இப்போ கோயிலை விட்டு வெளியே வந்துட்டோம்னா இங்கே நிறைய இந்த உத்ராட்ச மாலைகள்லாம் விற்கக்கூடிய கடைகள்லாம் அங்கே இருக்குது. வாங்க வாங்கன்னு கூப்பிட்றாங்க. ஆட இங்கே பாருங்கப்பா, இங்கே முருகன் ருத்ராட்சா பந்தார், முருகன் முருகன் தமிழ் எழுதியிருக்கிறாங்க பாருங்க. நேபாளத்தில் தமிழ் எழுதி போட்டிருக்கிறது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இது பார்வதி மந்திர். இது அவங்க கூட்டிகிட்டு போன ரெண்டாவது கோயில். தொங்கு பாலம் போன்ற அமைப்பில் கடந்து அந்த பக்கம் கோயிலுக்கு போக வேண்டியிருக்கு. ஸோ அம்மன் கோயிலுடைய அந்த விஷயங்கள்லாம் அங்கே கரெக்டாக தெரியுது. இந்த கோயிலுடைய அந்த சிற்பங்களில் வந்து இந்த புத்தர் காலத்துடைய அந்த அம்சங்கள்லாம் தெரியுது. கீழே ஒரு ஆமை, அதுக்கு மேலே பில்லர். ஸோ அதன் மீது ஒரு சிற்பத்தை அமைச்சிருக்கிறாங்க, வித்தியாசமானது. இது வந்து Kiriteswari Temple அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோயிலை சுற்றி அமைந்துள்ள அந்த சிங்கங்களுடைய சிற்பங்கள்லாம் ரொம்ப தத்ரூபமாக ரொம்ப அழகாக இருக்குது. ஒரு கலைநயத்தோடு அமைச்சிருக்கிறாங்க இந்த கோயிலை. இது பசுபதிநாத் கோயிலுக்கு அடுத்து இது எனக்கு கொஞ்சம் பிடிச்சிருந்தாலும் பிடிச்சிருந்தது. ஸோ இதை பார்த்துட்டு அப்படியே வெளியே வந்துட்டோம் நாங்கள். பெரிய மணி ஒன்று இருக்குது. அப்படியே வெளியே வந்தோம்னா இன்னொரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போனாங்க. அது புத்தருடைய அந்த ஸ்தூபி வடிவத்தில் இருக்கக்கூடிய ஒரு கோயில் என்ட்ரன்ஸு. உள்ள நூறுரூபா டிக்கெட் போட்டுருந்தாங்க. சரி, எனக்கு அது உள்ளே போய் பார்க்குறதுக்கு அவ்வளோ கொஞ்சம் வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் வெளியே இருந்தே இந்த வீடியோவை எடுத்துகிட்டு உங்களுடைய பார்வைக்கு.
இந்திய பணம் தவிர மற்ற நாட்டு பணங்கள்லாம் மாற்றக்கூடிய அந்த ஏஜென்சி இங்கே இருக்கிறாங்க. ஸோ இப்போ ரோட்டில் குறுக்க ஒரு வித்தியாசமான ஒரு அலங்காரமுடைய பெண்ணை பார்த்தேன். ஒரு கல்யாணம் கட்டி முடிச்சு வராங்கன்னு தெரியல. எப்படி ஒரு அலங்காரம் பாருங்கள், பயங்கரமான கலர்.
ના ના, અહીંયા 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 છે છૂટક જ છે. અમે આની પહેલા આપણે જય માતાને એ છૂટક.
நேபாள் நாட்டுடைய அந்த பஜார், Katmandu பஜார்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிடுங்க. நம்ம ஒரு மாதிரி தான் இருக்குது, ஆனால் எல்லாமே ஒன்றரை மடங்கு ரேட்டுக்கு மேலே அதிகமாக இருக்குது இங்கே. அதுக்கு காரணம் எல்லா பொருட்களுமே மேக்சிமம் வெளிநாடுகள்லேருந்து, இந்தியா போன்ற பக்கத்து நாடுகள்லேருந்து இறக்குமதி பண்ணி தான் விற்கிறாங்க. ஸோ இங்கே உற்பத்தியும் பண்ணுறதுக்கு சில காய்கறிகளும் அரிசியை தவிர வேறு எதுவுமே இல்லை. குறுக்க ரோட்டுக்கு குறுக்க ஒரு பாலம் ஒன்று போகுது பாருங்கள், ரோடை கிராஸ் பண்ணி போகிறதுக்கு. ஓ, நம்ம வண்டி இப்படி திரும்புது. அடுத்து எங்கே கூட்டிகிட்டு போக போகிறாங்க? இப்படி ஒரு ஆறு ஏழு பாயிண்ட்டு கூப்பிட்டு போனாங்க. இந்த டூரிஸ்ட் ஆயிரம் ரூபாய் கட்டணம் நபருக்கு, நேபாள் நாட்டு கரன்சிக்கு கொடுத்தோம். ஆ ஜல் நாராயணன் டெம்பிள், அதாவது நீருக்குள்ள ஒரு தெப்பத்துக்குள்ளே அழகாக விஷ்ணுவுடைய சிலையை அம்சமாக உடைச்சிருக்காங்க. பாம்புக்கு நடுவில் படுத்திருக்க மாதிரி இருக்குது. ரொம்ப அற்புதமாக இது வரைக்கும் பார்க்காத ஒரு சிலை வடிவம் இது. இந்த பொண்ணு ஒரு வேடிக்கையான பொண்ணாக இருக்குது. டிக்டாக்கு இங்கே வந்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கு நம்ம கைடு. ஆனால் அவங்க நேபாளில் இந்த கடவுளை வந்து புத்த நீலகண்டா அப்படின்னு அழைக்கிறாங்க. அடுத்த இடத்துக்கு கிளம்பியாச்சு. இப்படி பஜாரை பஸ்ஸில் போகும்போதே சுற்றி பார்த்துட்டே போகலாம். இப்போ அடுத்து வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்திங்கனாக்கா ஒரு சின்ன மலை மீது இருக்கக்கூடிய சுயம்புநாத் மொனாஸ்ட்ரி அப்படின்னு சொல்லக்கூடிய புத்தர் சார்ந்த ஒரு கோயில் இது. ஸோ இங்கே ஒரு பெரிய மணி ஒன்று இருக்குது. ஸோ இதில் இருந்து சில பேர் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்க.
நல்ல பெரிய முரட்டு மணியாக இருக்குது இது. இப்படி உள்ளே போகும்போது இந்த சிற்பங்கள் ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. அங்கே பசுபதிநாத்தை பார்த்த மாதிரியே இங்கே நான்கு புறங்கள்லேயும் வந்து ஒரே கல்லில் வந்து புத்தர் சிலையை வடிச்சிருக்கிறாங்க. இந்த தூணை பாருங்கள், ரெண்டு கார்னர்லேயும் உடல், நடுவில் சிங்கத்துடைய தலை. ரொம்ப நுணுக்கமாக வடிவமைச்சிருக்கிறாங்க இந்த சிலையை. இங்கே கடை வீதிகளை சுற்றி பார்க்கும்போது நிறைய படங்கள், கலைநயமிக்க பொருட்கள்லாம் நிறைய இருக்குது. ஏதோ புத்தருடைய சிலை இங்கே ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ நம்மளும் ஒரு செல்ஃபி எடுத்துக்கலாம். இந்த கடையில் உள்ள பொருட்களை கூர்ந்து கவனித்து பார்த்தேன். இந்த ஐட்டம் பார்த்தீங்கன்னாக்கா பூட்டு அவ்வளவும் விதவிதமாக கலைநயமிக்க மீன், குதிரை, பிள்ளையார் த தலை மட்டும் இருக்கக்கூடியது, சிங்கம், ஒட்டகம், இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் பூட்டு இந்த இத்தனை வகை வகையாக இருக்குது. ஸோ இந்த கலைநயத்துடன் வைக்கக்கூடிய அந்த பொருட்களை வாங்க விரும்புகிறவங்களுக்கு இது ஒரு நல்ல இடம் தான் இது. ஸோ இவர் வந்து சிற்பத்தை பொடியாக ரொம்ப நுணுக்கமாக செதுக்கிட்டு இருக்காரு. இதெல்லாம் விற்பனை தான் வச்சுருக்கிறாரு. அப்புறம் இப்போ தான் வந்து இந்த கோயிலுடைய முக்கியமான இடத்துக்கு வந்திருக்கோம். இதுதான் வந்து அந்த ஒரிஜினல் சுயம்புநாத் மொனாஸ்ட்ரிங்கிறது இதுதான். இதை சுற்றிலும் அந்த புத்தர் கோயிலுக்கு வழிபடக்கூடிய அந்த சுற்றி இருக்கக்கூடிய உருளைகள் அது இருக்குது. காட்மாண்டுடைய ஃபுல் வியூ. இந்த சிறு மலை மீது இருந்து பார்க்கும் பொழுது காட்மண்டுடைய முழு ஏரியாவும் நம்ம கண் பார்வைக்கு அப்பா இவ்வளோ நெருக்கமாக இருக்குது வீடுகள் பாருங்கள். ரொம்ப ஒரு நல்ல காட்சி இந்த இடத்துல இருந்து பார்க்கும்போது. இங்கே பாருங்கள், இது கதவுக்கான கைப்பிடி எப்படி வித்தியாசமாக அமைச்சிருக்காங்க பாருங்கள். பெரிய வீடுகளில் இந்த மாதிரி கைப்பிடி வச்சா பார்ப்பதற்கு ரொம்ப ஷோவாக இருக்கும். அடேங்கப்பா, இவ்வளோ கொய்ய கொய்ய நெருக்கமாக வீடுகள். இந்த ஊரில் தேசிய கொடியை சர்வசாதாரணமாக எல்லோரும் ரோட்டில் வச்சு சும்மா அலைஞ்சிட்டே இருக்கிறாங்க. அவங்களோட தேசிய கொடி.
ஸோ இந்த நேபாள் நாட்டு தேசிய கொடி மட்டும் உலகத்தோட நாடுகளுடைய கொடிகள் வித்தியாசமானது. செவ்வக வடிவில் இல்லாமல் வேற ஒரு வடிவத்தில் இருக்கும். ஸோ இந்த சுற்றுலாவை முடிச்சுக்கிட்டு அன்று இரவு நாம் Katmandu லேருந்து போக்ராவுக்கான பயணத்தை ஒரு ஸ்லீப்பர் ஏசி பஸ்ஸில் வந்து புக் பண்ணிட்டோம். இது ஒரு சோஃபா கம்ஃபர்ட் மாதிரி உள்ள அமைப்பில் பஸ்ஸு, ரொம்ப அற்புதமான அமைப்பாக Katmandu சம்மந்தப்பட்ட காட்சிகள் உங்களுக்கு எப்படி இருந்துங்க பற்றி கமெண்ட்ஸ் பதில் தெரிவிங்க.
இந்த Katmandu.
நம்ம நிகழ்ச்சிக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்து போக்ராவில் சந்திப்போம்.